வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிபவர்க்கு மேவவாராதே வினை, மேவவாராதே வினை, மேவவாராதே வினை.
வாசகர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் காண இருப்பது மாந்தியின் காரகத்துவம். மாந்தி என்பவர் சனி பகவானின் புத்திரர். மந்தன் என்றால் சனி பகவான், மந்தனின் மைந்தன் மாந்தி, சூரியனின் பேரன். மாந்தியின் காரகத்துவம் என்றாலே மற்றவர்களை துன்பப்படுத்தி இன்பம் காண்பதாகும். தமிழ்நாட்டில் வெகு சில ஜோதிடர்கள் மட்டும் மாந்தியை வைத்து பலன் சொல்கிறார்கள். ஆனால் கேரளா ஜோதிடத்தில் முழுக்க முழுக்க மாந்தி முக்கிய பங்கு வகிக்கிறார். இதற்கு முன்னர் உள்ள பதிவில் புராண ரீதியாக மாந்தி யார் என்பதை பார்த்தோம். இந்த பதிவில் அறிவியல் ரீதியாக மாந்தி யார் என்பதை பார்ப்போம். அறிவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது மாந்தி, குளிகன் என்பது சனியின் துணைக்கோள்களாகும். சனியை ஆயுள் மற்றும் கர்மகாரகன் என்றும் அவரின் புத்திரனான மாந்தியை மரணகாரகன் என்றும் கூறுவார்கள். மாந்தி மரணம் அல்லது மரணத்திற்கு ஒப்பான பாதிப்பை தருவார். 7 கிரகங்களுக்கு அப்பாற்பட்டு ராகு கேது போன்று மாந்தியும் ஒரு நிழல் கிரகமாகும். ஜோதிடர்கள் மாந்தி மற்றும் குளிகன் ஸ்புடம் கணித்து அந்தந்த ராசி கட்டத்தில் அமர வைப்பார்கள். ஜாதகத்தில் இதற்கென்றே ஒரு கணித முறை உள்ளது. பகலில் இவர் குளிகன் என்றும் இரவில் மாந்தி என்றும் அழைக்கப்படுகிறார். எங்கெல்லாம் மாந்தி இருக்கிறதோ அந்த பாவக காரகத்துவத்தை கெடுப்பதே மாந்தியின் வேலையாகும். முக்கியமாக மூலத்திரிகோண பாவகமான 1, 5, 9 மாந்தி இருந்தால் இந்த பிறப்பே நாம் ஏன் எடுத்தோம் என்ற அளவிற்கு கெடுபலன்களை செய்வார் இந்த மாந்தி. இந்த 3 முக்கிய பாவகங்களையும் மாந்தி கெடுப்பார். மாந்தி 1, 2, 5, 7, 8, 9ஆம் பாவகத்தில் இருந்தால் கடும் தோஷத்தை ஏற்படுத்துவார். இதில் சிம்மத்தில் இருந்தால் இந்த மாந்தி தோஷம் குறையும். ஏனெனில் சூரியனின் குமாரன் சனி பகவான், சனியின் மைந்தன் மாந்தி. ஆக சூரியனின் பேரன் மாந்தி ஆவார். ஆகவே கெடுபலன்களை குறைத்து கொள்வார் இந்த மாந்தி. ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்திற்கு உபஜயஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய 3, 6, 10, 11 ஆகிய பாவகங்கள் மாந்தியின் சிறப்பு வீடுகளாகும். இனி மாந்தி எந்தெந்த பாவகத்தில் அமர்ந்தால் என்னென்ன பலன்களை செய்வார் என்பதை பார்ப்போம். ஜாதகரின் லக்னத்தில் மாந்தி இருந்தால் ஜாதகர் மற்றவர்களை மதிக்க மாட்டார். தெய்வ பக்தி குறைவு, வீட்டில் தெய்வ சக்தி இருக்காது, முரட்டு குணம் கொண்டவர்.
நல்ல சிந்தனை இருக்காது. மனக்கவலை இருக்கும். ஜாதகருக்கு உடலில் பாதிப்பு உண்டாகும். வீண் வம்புகளை ஜாதகர் சந்திப்பார். இரண்டாம் பாவகத்தில் மாந்தி இருந்தால் ஜாதகரின் பேச்சு தெளிவாக இருக்காது. அவரின் குடும்பத்தில் நிம்மதி குறைவு, குடும்ப ஒற்றுமை குறைவுபடும். ஜாதகர் வாக்கு தவறுவார். ஆரம்ப கல்வி தடைபடும். பணம் வரும், ஆனால் நிலைக்காது. மூன்றாம் பாவகத்தில் மாந்தி இருந்தால் தன் இளைய சகோதரத்துடனும் நண்பர்களுடனும் சண்டையிடுவார். ஜாதகர் வாய் சமர்த்தன், நல்ல விரத ஒழுக்கம் உள்ளவர். நான்கில் மாந்தி இருந்தால் ஜாதகர் தன் இருப்பிடத்தை மாற்றுவார். மலைப்பகுதிகளில் சில காலம் தங்குவார். வீடு, மனை, வண்டி வாகன தோஷம் ஏற்படும். ஐந்தில் மாந்தி இருந்தால் புத்திர தோஷம், பிரேத சாபம் ஏற்படும். புத்திரரால் குடும்பத்திற்கு பாதிப்பு ஏற்படும். மிகச்சிறந்த வீரனாக திடமாக வெகுதன தானிய சம்பத்துடன் வாழ்வான். ஆறில் மாந்தி இருந்தால் ஜாதகர் துணிச்சலானவர். இவரை பார்த்தால் எதிரிகள் பயப்படுவார்கள். தீராத கடன் உண்டாகும். பரோபகாரி, புகழுடன் இருப்பார்கள். ஆயுள் உண்டு. மந்திரங்கள் ஜெபிப்பார். ஏழாம் இடத்தில் மாந்தி இருந்தால் ஜாதகரின் திருமணம் தள்ளி போகும் அல்லது திருமண தடை ஏற்படும். கணவன் மனைவி உறவு பாதிப்படையும். கூட்டுத் தொழிலில் நஷ்டம் ஏற்படும். ஜாதகரின் வயிற்றுக்கு கீழ்ப்பகுதி பாதிப்பு அடையும். எட்டில் மாந்தி இருந்தால் ஜாதகர் அடிக்கடி விபத்துக்களை சந்திப்பார். சிலருக்கு நீரால் கண்டம் ஏற்படும். பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் மாந்தி இருக்க பிறந்த ஜாதகர் முகவசியம் கொண்டவர். கண் நிறை தனம் பெற்று மகிழ்வார். தந்தையால் எந்த பயனும் இல்லாத சூழ்நிலை அல்லது தந்தையின் அரவணைப்பு இல்லாமை அல்லது தந்தை இல்லாத சூழ்நிலை ஏற்படும். தந்தை வழி பூர்வீக சொத்து இழுபறியாக இருக்கும். கடந்த ஜென்ம பாவ கணக்குகள் இந்த ஜென்மத்தில் தோஷங்களை உண்டாக்கும். 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் மாந்தி நிற்க பிறந்த ஜாதகர் கருமையாகவும் துரோகியாகவும் இருப்பார். ஜாதகர் பலவிதமாக யோசிப்பவர், விசித்திரமானவர், கஞ்சன், கடவுள் மீது பிரியம் கொண்டவர். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். 11ஆம் இடத்தில் குளிகன் இருக்க பிறந்த ஜாதகர் பூமியில் நல்ல புகழுடையவர், சிறந்த தனலாபம் உடையவர், தேவதை வசியம் உடையவர், மந்திர ஜாலக்காரர். ஜாதகர் அரசனைப் போல் வாழ்வார். சொத்து, சுகம், அதிகாரம், மகிழ்ச்சி, தலைமை பதவி அல்லது அரசு அதிகாரத்தில் இருப்பார். தொழில் மூலம் அதிக லாபம் உண்டு. 12ஆம் பாவகத்தில் மாந்தி நிற்க பிறந்தவர்கள் வீண் விரயம் செய்வார்கள். ரசவாதத்தில் தேர்ந்தவர்கள், குடும்ப நாசம் செய்வதில் வல்லவர்கள். இதுவே மாந்தியின் 12 பாவகங்களுக்கான காரகத்துவங்களாகும். வாசகர்களே, எந்திரங்கள், ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான உங்கள் கேள்விகளுக்கு எங்களை தொடர்பு கொண்டு கட்டண சேவை பெறலாம். மேலும் தினசரி பஞ்சாங்க பலன்களை அறிய எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களிடம் ஜோதிட மருத்துவ சேவையும் உண்டு. நன்றி, வணக்கம், சுபம்.